வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களோடு இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்று பேச இருக்கின்ற விஷயம் வந்து புத்தர் சிலை விவகாரமும் அலிகரி ஆஃப் கேவ் என்பது பற்றியும் உரையாட எண்ணி இருக்கிறேன். இந்த அலிகரி ஆஃப் கேவ் என்றது என்ன என்று நாங்கள் பார்த்தோமா இருந்தால், கல்வி இவ்வளவு தூரம் தாக்கம் செலுத்துது, ஆனால் இயற்கை வந்து இவ்வளவு தூரம் போதாமையில இருக்குன்றதை நாங்கள் பார்க்கலாம். புத்தர் சிலை விவகாரத்திலையும் சரி, ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முதல் சோக்ரட்டிஸுக்கு நடந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு இடையில் ஒரு ஒரு சமாந்தரம் ஒன்றை நாங்கள் பார்க்கலாம். சமூகம் இந்த விஷயங்களை எப்படி அணுகுகின்றது என்பது பற்றி தான் இதுல பார்க்க இருக்கிறேன்.
எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் திகதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பவுன்ஸ்கள். இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்பதாம் திகதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பவுன்ஸ்கள். இருபத்தி ஐந்து இருக்கைகள் மட்டுமே. இப்போதே புக் பண்ணுங்கள். Gowri tours dot com.
அப்ப இந்த அலிகரி ஆஃப் கேவ் என்றால் பிளேட்டோ அவர்கள் தன்னுடைய ரிப்பப்ளிக் என்ற நூல்ல வந்து இது பற்றின ஒரு குட்டி கதை ஒன்றை சொல்றார். அந்த கதை எப்படி என்றால், பரம்பரை பரம்பரையாக குகைக்குள் வாழ்ந்தவர்கள், சூரிய வெளிச்சத்தையே நேர காணாதவர்கள், அந்த சூரிய வெளிச்சத்தின் பிம்பங்களை மட்டுமே நீண்ட காலமாக காலங்காலமாக கண்டிருக்கிறார்கள். அதாவது நிழல்களை வைத்து அவர்கள் தங்களோட கல்வியையும் அந்த சமூகத்தையும் கட்டமைச்சிருக்கிறார்கள். அப்ப அந்த நிழல்கள் பற்றின பல்வேறு நிபுணத்துவம் போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் கற்று தேர்ந்து பண்டிதர்களாக இருக்கிறார்கள். அப்போ ஒரு காலகட்டத்துல வந்து அந்த குகைக்குள்ள இருந்து ஒருவர் தப்பி வெளியில வார, தப்பி தப்பி வெளியில வந்தவர் வந்து உண்மையான சூரிய வெளிச்சத்தை காண்றார். இந்த சூரிய வெளிச்சம் வந்து அவருடைய கண்களை, என்றால் அவர் எந்த காலகட்டத்திலையும் அவர் சூரியனை நேரடியாக பார்த்ததில்லை, அவருடைய கண்ணை எரிக்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. அப்ப அவர் அந்த தாக்கத்தில இருந்து விடுபடுறதுக்கு நீண்ட காலம் எடுக்குது. அதுக்கு பிறகு அவர் அந்த இயற்கையை பார்க்கிறார், ரசிக்கிறார். இப்ப இவர் அந்த குகைக்குள்ள இருந்து தப்பி விடுதலையாகி வெளியில வந்துட்டார். இப்ப அவர் அந்த தன்னுடைய தான் பெற்ற இந்த அனுபவத்தை இந்த குகை வாசிகளுக்கும் சொல்லி அவர்களையும் மீட்டெடுக்கணும் என்று நினைக்கிறார். அதுக்காக அவர் மீண்டும் அந்த குகைக்குள்ள சொல்றார், செல்கின்றார். அந்த குகைக்குள்ள சென்று அங்குள்ளவர்களுக்கு இந்த உண்மை விஷயங்களை தான் எல்லாம் விளங்கப்படுத்த முயற்சிக்கின்றார். ஆனால் அந்த குகையில் இருந்த அந்த நிழல் உருவங்கள் பற்றின ஆராய்ச்சிகளில் எல்லாம் ஈடுபட்டு கைதேர்ந்த அந்த அந்த சமூகம் இவரை மிக கடுமையாக எதிர்க்கிறது. இவரை ஒரு தங்களுடைய சமூகத்தை சாராதவர், தங்களுடைய இருப்பை நிலைகுலைய வைக்கிறார், தங்களுக்கு ஆபத்தானவர், அவர் துரோகி என்று முத்திரை குத்துகிறார்கள். அவரை அதற்குள்ளேயே முடித்து அவர் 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 அவருக்கான தண்டனைகளை வழங்குகின்றன. இதுதான் இந்த அலிகரி ஆஃப் கேவ். அப்ப இதன் மூலம் பிளேட்டோ என்ன சொல்ல வருகிறார் என்றால், இந்த சமூகம் வந்து எப்பொழுதும் வந்து உண்மைகளை உண்மைகளை அறிவானவர்களை, ஞானத்தை அவ்வளவு இலகுவாக ஏற்றுக்கொள்வது இல்லை. அந்த உண்மைகள் ஞானத்தை பெற்றவர்களை அவர்கள் தலைவர்களாக உருவாக்குவதும் இல்லை. இதுக்குதான் அவர் சொல்றார் அந்த logos ethos, logos pathos ethos என்ற விஷயங்கள் சொல்லப்படுது. லோகோஸ் என்றது அவர்கள் காரண காரியமாக, லொஜிக்கலாக, இதனால் இது நடக்கின்றது, இது நடந்தால் இவ்வாறு அமையும், ஒரு காரண காரியமாக சிந்திக்கின்ற ஒரு முறைமை. அதை சமூகம் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று சொல்கின்றார். சமூகம் பெரும்பாலும் இந்த ஈத்தோஸ் உணர்வுகள் அடிப்படையில தான் முடிவுகள் எடுக்கிறார்கள். சிந்தித்து, அறிவு சார்ந்து, அவற்றை ஆராய்ந்து, விஞ்ஞான ரீதியாக பார்த்து, கேள்விக்குட்படுத்தி அவர்கள் முடிவுகளை எடுப்பதற்கு மாறாக உணர்ச்சி வசப்பட்டு உணர்வுகளுக்கு அடிபணிந்து தான் அந்த முடிவுகளை எடுக்கிறார்கள். இந்த சமூகத்தை வழிநடத்த வருபவர்களும் யார் என்று பார்த்தால் அறிவானவர்களோ ஞானமுள்ளவர்களோ கேள்விக்குட்படுத்துபவர்களோ இவர்களை தலைமை தாங்க தலைமை தாங்கிறதை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்றீர்கள் பொதுவாக. அப்ப அவர்களும் அந்த இந்த சமூகத்துக்குள்ள பத்தோஸ் தான் கூடுதலாக இருப்பார்கள். அதாவது உணர்ச்சி வசப்பட்ட ஒரு மக்கள் கூட்டமாகத்தான் அந்த அந்த மக்கள் வாழ்கின்றார்கள். அப்ப இவை அதுகளுக்குள்ள இருந்து வார ஈத்தோஸ், இந்த உணர்வுகளை வைத்து உணர்வுகளை பயன்படுத்தி அதுக்கு ஒரு தலைமை கொடுக்கின்ற விஷயங்களைத்தான் இந்த ஈத்தோஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிறு குழு செய்கின்றது. அவர்கள்தான் தலைவராக வருகின்றார்கள். அப்ப உணர்வுகளுக்கு உணர்வுகளை மக்களுடைய உணர்வுகளை பயன்படுத்தி அதை தங்களுடைய பலமாக்கி கொண்டவர்கள் அந்த மக்களுக்கு தலைமை தாங்குகிறார். அதனாலதான் எங்களுக்கு வந்து எப்பொழுதும் வந்து புத்திசாலிகளோ அறிவாளிகளோ ஞானிகளோ தலைவர்களாகாமல் பெரும்பாலும் முட்டாள்களும் சுயநலம் மிக்கவர்களும் நேர்மையற்றவர்களும் இந்த தலைமைக்கு வருகிறார்கள் என்றால் இந்த உணர்ச்சி வசப்பட்ட அந்த போக்கு தான். அப்ப இந்த அலிகரி ஆஃப் கேவ்ல இருந்து தப்பி போன ஒருவர் வந்து தான் பெற்ற அந்த உண்மையான உலகை இவர்களுக்கு காட்ட வழிகிட்ட பொழுதும் அவர்கள் அதனை மறுக்கிறார். அதனை இவரை ஒரு குற்றவாளியாக துரோகியாக காண்கிறார்கள். யாரால காண காண்கிற யார் இவரை துரோகியாக்குறார்கள் என்றால் அந்த நிழல்களை கடித்து கற்று தேர்ந்த நிபுணர்களும் அந்த விஷயங்கள்ல தலைமை தாங்கியவர்களும் இவரை குற்றவாளியாக காண்கின்றார்கள். ஆனால் இதனை இதை கேள்விக்குட்படுத்தக்கூடிய தத்துவ ஞானிகள், அறிவு சார்ந்தவர்கள் அதை பற்றி அவர்கள் மௌனமாகவே அல்லது அவர்கள் மௌனமாக்கப்பட்டுகின்றார்கள். இந்த உண்மையை தெரிந்தவர்கள், காரண காரியங்களை கற்பிப்பவர்கள் மௌனமாக்கப்படுகின்றனர். இந்த நிலைமையைத்தான் நாங்கள் இங்க பார்க்கிறோம். இப்ப இது வந்து இது அவர் ஏன் எழுதுகிறார் என்றால், பிளேட்டோ இதை ஏன் சொல்கிறார் என்றால், பிளேட்டோவினுடைய ஆசிரியர் சோக்ரட்டிஸ் வந்து எதென்ஸ் நகர்ல முன்னூற்றி தொண்ணூ அதாவது கொமன் எரா முன்ன சோக்ரட்டிஸ் என் சோக்ரட்டிஸ் வந்து பிஃபோர் கொமன் எரா என்று சொல்லப்படுகின்ற தற்போதைய காலகட்டத்துக்கு முந்தின காலகட்டத்துல முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிசிஇ முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது காலகட்டத்துல கொல்லப்படுகிறார். அவர் வந்து சட்ட ரீதியாக எதென்ஸ் நகரில் நகர்ல குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு கொல்லப்படுகிறார். அப்ப இவரை கொல்ற என்ற அந்த முடிவை யார் எடுக்கிறார்கள் என்றால் அது தனிப்பட்ட நீதிபதி எடுக்கல, அது ஒரு ஜனநாயக ரீதியாக எதென்ஸ் நகரில் உள்ள மக்கள், வாக்களிக்கக்கூடியவர்கள், கல்விமான்கள், நிபுணர்கள், எல்லாம் கற்றவர்கள், கற்று தேறியவர்கள் வாக்களித்து தான் அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்படுகிறது. அவர் ஏன் அந்த தண்டனை வழங்கப்படுது என்றால் அவர் அவர் கடவுளை கும்பிடுறையில அவர் கேள்வி கேட்கின்றார், இளைஞர்களை கேள்வி கேட்க தூண்டி அவர்களை அவர்களை தவறான வழியில நடத்துகிறார் போன்ற குற்றச்சாட்டுகளுடைய அடிப்படையில் தான் சோக்ரட்டிஸ் கொல்லப்படுகிறார். அப்ப ஒரு தத்துவ ஞானியான சோக்ரட்டிஸ், அறிவு சார்ந்த மனிதர், காரண காரியமாக சிந்திப்பவர், எல்லாவற்றையும் விஞ்ஞானபூர்வமாக பார்ப்பவரை அங்கு இருக்கிற சமூகம், அந்த சமூகம் என்றால் அவர்கள் கற்காதவர்கள் அல்ல, அவர்களும் கற்றவர்கள், அவர்கள் வெவ்வேறு துறையிலே அறிவானவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவரை படுகொலை செய்வதற்கு அவர்கள் வாக்களிக்கின்றார்கள். அப்ப இந்த ஜனநாயகத்தை கூட, இந்த ஜனநாயகம் ஏன் கேள்விக்குட்படுத்தப்படுது என்றால் அந்த முடிவை எடுக்கிறவர்கள் வந்து இந்த ஜனநாயக ரீதியாக சோக்ரட்டிஸை கொல்ல வேண்டும் என்ற முடிவு அன்றைக்கு எடுக்கப்படும் பொழுது அங்கு வாக்களிக்கப்பட்டுதான் இந்த முடிவு எடுக்கப்படுகிறது. அந்த வாக்களித்தவர்கள் முட்டாள்கள் அல்ல, அவர்களும் கற்றவர்களாகவும் இருக்கிறார்கள், செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், வெவ்வேறு துறைகளில் ஆளுமை செலுத்துபவர்களாக இருக்கிறார்கள், தலைவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அறிவை, அதாவது ஞானத்தை, காரண காரியத்தை ஏற்பவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அதாலதான் இந்த ஜனநாயகம் என்றது கூட ஒரு போலியானது என்ற என்ற விஷயத்தை அங்க பிளாட்டோ முன்வைக்கிறார். இப்ப இதே இந்த சோக்ரட்டிஸ் கொல்லப்படுறதுக்கான பின்னணியை நாங்க பார்த்தோம் என்றால், எதென்ஸ் பேரரசு, அதாவது கிரேக்க பேரரசு வந்து கடுமையான தோல்வியை சந்திக்குது. அந்த தோல்வியை சந்தித்த அந்த ஆட்சியாளர்களுக்கு, அந்த அரசியல் ஆட்சி கட்டமைப்புக்கு அந்த தோல்விக்கான பழியை யாராவது ஒரு ஆள்ல போடணும், யாராவது ஒரு ஆள்லையோ ஒரு சமூகத்திலேயோ ஒரு பிரிவிலேயோ போடணும். அதுக்கு அவர்கள் ஒரு தடவை தேடுகிறார். அப்படி தேடும் பொழுது அவர்கள் கண் அடையாளம் கண்டதுதான் சோக்ரட்டிஸ். அதாவது சோக்ரட்டிஸ் அங்குள்ள எல்லாரை போலையும் இல்லை, எதென்சில் வாழ்ந்த மற்றவர்களைப் போல சோக்ரட்டிஸ் இல்லை. அவர் கடவுள் கும்பிடுறது இல்லை, அவர் கடவுளை கேள்விக்குட்படுத்துறார், அவர் தலைமையில உள்ளவர்களை, மேல் மட்டங்கள்ல அதிகாரத்துல உள்ளவர்களை கேள்விக்குட்படுத்துறார். அதால அவரை குற்றவாளியாக, அவரை ஒரு துரோகியாக அந்த தலைமை முடிவு செய்து அந்த அந்த அவர்கள் எடுக்கிற முடிவையும் அந்த மக்கள் கூட்டம் ஆதரிக்குது. அதன் அடிப்படையில் அவருக்கு அவர் நஞ்சூட்டி கொல்லப்படுகின்றார். இப்ப இதை வந்து நாங்கள் திருகோணமலையில நடக்கிற இந்த புத்தர் சிலை விவகாரத்துக்கு வருவாரம் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முதல் நடந்த இந்த பிரதிபலிப்பு அல்லது அது இந்த தொடர்ச்சி அப்படியே ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளேயும் இது நடக்குது. அது பிரதிபலிப்பை நாங்க இங்க பார்க்கிறோம். இப்ப இந்த புத்தர் சிலை விவகாரத்துக்கு வந்தால் தற்பொழுது வந்து இலங்கையில வந்து இந்த இனவா இதுவரைக்கும் இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இலங்கையினுடைய வரலாறு என்பது இனவாதத்தின் வரலாறாக தான் இருக்கு. இந்த ஆட்சி அதிகாரத்துல இருந்தவர்கள் இவ்வளவு காலமும் இனவாத சக்திகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். தமிழ் தரப்புல இருந்தா என்ன, சிங்கள தரப்புல இருந்தா என்ன, இதுகள் ஒட்டுண்ணிகளாக அதாவது சிங்கள தமிழ் ஒடுக்கப்பட்ட மக்களை இணைய விடாமல் ரெண்டு தரப்பு, நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்ல போனால் இரண்டு தரப்பில் இருந்த தரகு முதலாளிகளும் ஒன்று ஒன்று ஒடுக்கப்பட்ட மக்களை சுரண்டி வாழ்றதுக்கு இந்த இனவாதத்தை பயன்படுத்துகிறார். ஏன்னா சிங்கள சிங்கள பேரினவாதம் தலை தூக்கினால்தான் அதுல த தமிழ் பேரினவாதம் ஒட்டுண்ணியாக வாழலாம். அப்ப இந்த இதுக்கு வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய கடந்த பாராளுமன்ற வருகை வந்து இதுக்கு ஒரு பெரிய அடியாக அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த தரப்புகள் தோல்வியை கண்டிருக்கின்றது. பேரினவாத சக்திகள் சிங்கள தரப்பிலையும் சரி தமிழ் தரப்பிலையும் சரி படுதோல்வியை கண்டிருக்கின்றன. இந்த தோல்வி மனப்பாவத்தை மனோபாவத்துல இவர்களுக்கு ஒரு எதிரி தேவைப்படுகிறார். அந்த எதிரியை வந்து அறிவு சார்ந்தோ ஞானம் சார்ந்தோ இவர்கள் எதிர்கொள்ள முடியவில்லை. அப்ப அதுக்கான மாற்று வழிகளை தேடுகிறார்கள். என்னென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த இனவாதத்துக்கு ஏற்பட்டுள்ள வீழ்ச்சியில இருந்து என்னென்று மீளலாம். அதுக்கு அவர்கள் எடுக்கிற இந்த விவகாரம் தான் இந்த புத்தர் சிலை விவகாரமா இருக்கு. இன்னும் சில தினங்கள்ல நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி எதிர்கட்சிகள் சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ மற்றும் இந்த தீவிர வலதுசாரி இனவாத சக்திகள் ஒரு பாரிய போராட்டத்தை நடத்துகின்றன. இந்த போராட்டத்துக்கு தமிழ் தரப்பு வந்து வெளிப்படையான ஆதரவை வழங்கியது. ஆனால் இந்த போராட்டத்துக்கு மறைமுகமாக தீனி போடுகிற வகையில தமிழ் தரப்பு நெய்யூற்றி வார்ந்த வருகின்றார்கள். அவர்கள் அந்த இனவாத கருத்துக்களை வலுப்படுத்துற வகையில தமிழ் தரப்பில இருந்து ஒரு இனவாதத்தை வைக்கிறார்கள். அப்ப இவர்கள் பேரினவாதம் இனவாதத்தை கக்க, இவர்களும் அதுக்கு மாற்றான இனவாதத்தை கக்க, அது ஒன்றை ஒன்று ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கு. அப்ப இன்றைக்கு இலங்கையில தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்று பார்த்தோம் என்றால் போதைப் பொருள் விவகாரம், இளைஞர்கள் மரணத்தை தழுவி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது விலை பிரச்சனை ஒன்று இருக்குது, உற்பத்தி பற்றாக்குறை ஒன்று இருக்குது, உற்பத்தி உற்பத்தி இல்லாத நிலைமை ஒன்று இருக்குது, பொருளாதார வீழ்ச்சி ஒன்று இருக்குது. இது எல்லாம் பற்றி சிங்கள தரப்புல எந்த கவனிப்பும் மேற்கொள்ளப்படவில்லை. அதே போல த தமிழ் தரப்புல பார்த்தோம்னா தமிழ் தரப்புலையும் போதைப்பொருள் பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. இந்திய மீனவர்கள் ஆக்கிரமிப்பு தமிழ் பிரதேசங்கள்ல மிக மோசமாக காணப்படுகிறது. தமிழ் பிரதேசங்கள்ல மதுபான சாலைகள், பார் பெருமளவில் திறக்கப்பட்டு வருகிறது. அதோட கள்ள மண் கடத்துறது போன்ற விஷயங்கள் எல்லாம் பெருமளவில் நடக்குது. இது வந்து பல ஆண்டுகளாக நடந்து கொண்டு. ஆனால் இதுகள் பற்றி எந்த இதுல காட்டுற தீவிரத்துல ஒரு ஒரு சில சதவீதங்கள் கூட இந்த விஷயங்களுக்கு காட்டப்படவில்லை. இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மௌனமாகவே அதனை கடந்து செல்கின்றார்கள். ஆனால் புத்தர் சிலைக்கு விவகாரத்துல வந்து மிக மிக தீவிரமான ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இப்ப இது இது வந்து இந்த பின்னணி எங்களுக்கு வடிவாகவே தெரியுது. அப்ப இந்த புத்தர் சிலை உருவாக்கின இந்த விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டுல இருந்து அங்கு ஒரு சிங்கள பௌத்த பாடசாலை இருந்தது, இருந்திருக்கின்றது. அதற்கான நிலம் அங்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஐம்பத்தி ஓராம் ஆண்டில இருந்து. அந்த இடத்துல அந்த இடத்துல பாடசாலை வந்து சுனாமி அலை பேர ஆழி பேரலை வருகின்ற வரைக்கும் அதுல அந்த கட்டடம் இருந்திருக்கு. அப்ப அந்த இடத்துல அவர்கள் ஆஹ் அதற்கு பிற்பாடு அண்மைய காலத்துல ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த சேர்ந்த ஒரு உறுப்பினர் அதுல ஒரு தேநீர் கடை ஒன்றை வச்சிருந்திருக்கிறார். அந்த கடையை வந்து கரையோர பாதுகாப்பு பிரிவு வந்து அகற்ற சொல்லி இருக்கு. ஏன்னா அது சட்டத்துக்கு புறம்பாக இருக்குது, அகற்ற சொல்லியிருக்கு. அப்ப அதற்கு எதிர் நடவடிக்கையாக அவர்கள் அந்த ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் கொழும்புல உள்ள ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களோடும் பேசி அல்லது அதன் தலைமையோடு பேசி அந்த இடத்துல ஒரு புத்தர் சிலையை வைக்கிறத கொண்டு வராங்க. இது ஒரு மிக திட்ட திட்டமிட்டு இலங்கையில இருக்கிற இந்த தற்பொழுது இந்த இனவாதத்துக்கு எதிரான ஒரு இனவாத சக்திகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை முடக்கிறதுக்கு அல்லது இனவாத சக்திகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுக்கிறது, அந்த இனவாதத்துக்கு இனவாதத்தின் வழிக்கே இந்த அரசாங்கத்தையும் கொண்டு வாரத்துக்கு ஒரு முயற்சி செய்யப்படுது. அதுதான் அந்த புத்தர் சிலை விவகாரம். அதுல வந்து அந்த புத்தர் சிலையை போலீசார் சட்டப்படியே அகற்றுகின்றனர். ஆனால் அங்கு ஒரு பாரிய குழப்பங்கள் ஒன்று வருகிறது. அந்த குழப்பம் என்றால் அங்க சுமூக நிலை பாதிக்கப்பட போகுது சமூகத்துல. அதுக்காக அந்த புத்தர் சிலை மீளவும் அதுலேயே வைக்கிறதுக்கு அனுமதி வழங்கும். இந்த விஷயத்துல அந்த அன்னைக்கு அந்த சிலை வைக்கல என்று சொன்னா சில வேளை நாடு பூராவுமே ஒரு பதட்டத்தை உருவாக்கி ஒரு கலவரத்தை தோற்றுவித்திருக்கலாம். சோ அரசு அதை அந்த அந்த அடிப்படையில அது அது ஒரு மாற்று வழி ஒன்றை அவர்கள் செய்திருக்கிறார். இப்ப என்னென்றால் இங்க இந்த புத்தர் சிலை அதுல வைக்கப்பட்டது வந்து அரச காணிக்குள்ள வைக்கப்படவில்லை. அது வந்து பௌத்த அறநெறி பள்ளிக்காக வழங்கப்பட்ட இருந்த காணியில தான் அது வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அந்த பிரச்சனை வந்து அரசாங்கத்துக்கும் புத்தர் சிலையை வைத்தவர்களுக்குமான பிரச்சனை. இது ஒரு சமூக பிரச்சனையோ இல்ல தமிழர் சார்ந்த பிரச்சனையோ அல்ல. ஆனா இதை திட்டமிட்டு தமிழர் பிரச்சனையாக மாற்றுறதுல தமிழ் தேசிய சக்திகள் மிக மும்முரமாக ஈடுபடுது. இந்த பார் பிரச்சனை, மண் பிரச்சனை, கள்ள மண் ஏத்துறது, போதைப்பொருள் பிரச்சனை பற்றி அல்லது மீன்பிடி பிரச்சனை பற்றி எதுவுமே மௌனமாக இருந்தவர்கள் தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த பிரச்சனைக்குள்ள தங்களையும் இழுத்து விட்டிருக்கிறார். அதுல குறிப்பாக சாணக்கியன் பாராளுமன்றத்தில் ஆற்றின உரையில இனவாதத்தை கலந்துதான் அவர் கற்கிறார். அவர் சொல்ற தமிழ் மக்கள் ஒரு நாளும் ஏனைய மத ஸ்தாபனங்களை அழிக்கல கொள்ளையில என்று. சரி, நல்ல தமிழ் மக்கள் செய்கிறீர்கள் அப்படி. ஆனால் அவர் சொல்லிக்க சொல்றார், தமிழ் மக்கள் செய்கிற மற்ற இனங்கள் கேவலமாக செய்கிறது போல தமிழ் மக்கள் செய்கிறீர்கள். மற்ற மதங்களை நீங்கள் ஏன் இதுல கேவலப்படுத்துறீங்க? அப்ப நீங்க என்ன சொல்ல வாரீங்க? முஸ்லிம் மக்கள் கிறிஸ்தவ மக்கள் செய்வாருங்கள் என்ன சொல்ல வாரீங்க? அப்ப இந்த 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 கீழ்த்தரமான அரசியல் வந்து ஏனைய சமூகங்கள உணர்வுகளை தூண்டுறது. இப்ப இப்ப என்னென்றா தமிழ் தேசியத்துக்கும் சிங்கள பேரினவாதத்துக்கும் அங்கே ஒரு இனக்கலவரம் வரணும்ன்றது நீண்ட கால ஆசையா தான் இருக்கு. அந்த இனக்கலவரத்துல சில பேர் கொல்லப்பட வேணும். அந்த கொல்லப்படுற அந்த ரத்தத்துல தான் இவர்கள் அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறார். இதுக்குள்ள சுமந்திரன் சுமந்திரன் ஓரளவுக்கு ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி, ஓரளவுக்கு நாட்டின் முன்னேற்றம் சம்பந்தமாக கரிசனுடையராக கொல்லப்படுறவர். அவரும் வந்து கீழே இறங்குகிறார். தமிழ் பாராளுமன்ற தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பதவி விலகும். அவர்கள் ஏன் பதவி விலகணும்? இது தமிழர், இதுல தமிழ் மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட இல்லை, இது தமிழ் சார்ந்த பிரச்சனையும் இல்லை, இது அரசுக்கும் சிங்கள பௌத்த அந்த சிலையை நிறுவியவர்களுக்கும் இடையிலான பிரச்சனை. அதை அவர்கள் ஏதோ ஒரு வகையில கையாளுகிறார். அதுக்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்துல அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரை மிக முக்கியமானது. அவர் தொடர்ச்சியாக இனவாதம் எந்த வடிவத்துல வந்தாலும் அது அனுமதிக்கப்படாது என்ற வகையில கருத்துக்களை மிக தெளிவாக வச்சிருக்கிறார். அது வச்சது மட்டுமில்லை, எவ்வாறு இந்த கிராமங்கள்ல இருந்த சண்டியர்கள் போதவஸ்துக்காரர்களாக இருந்த நிலை மாறி கட்டமைக்கப்பட்ட வன்முறை குழுக்கள் உருவாகி அவர்களுக்கு அரசியல் அதிகாரங்களோட நெருக்கம் ஏற்பட்டு அவர்கள் எப்படி ஒரு காட்டல்கள் ஆக மாறினார்கள் என்றது சொல்லப்படுகிறது. அந்த காட்டல்கள், அதாவது அதிகாரம் பெற்று அவர்கள் ஒரு காட்டலாக பெரும் சக்திகளாக உருவாக்கி இருக்கிறார். அப்ப இது வந்து இத இந்த இந்த குற்ற குழுக்களுக்கு குழுக்கள் வந்து எவ்வாறு வளர்ச்சி அடைஞ்சது என்றதை அனுரகுமார திசாநாயக்க மிக தெளிவாக பாராளுமன்ற உரையில சொல்லியிருக்கிறார். அதோட அவர் இனவாதத்தை தொடர்ச்சியாக, இனவாதத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக செயற்பட வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியிருக்கிறார். தமிழ் மக்கள் வந்து இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து ஒரு பிரச்சனை ஒன்று போய்க்கொண்டு தமிழ் மக்கள் வந்து தமிழ் தேசிய தலைமைகள் வந்து தமிழ் மக்களுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது என்றுதான் பார்க்க வேணும். நாங்கள் கடந்த காலங்களில் என்ன செய்ய வேண்டாம், பிரச்சனையை எப்படி வளர்க்கலாம் என்றுதான் நாங்கள் செய்திருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் மிக தவறாக பயன்படுத்தி இருக்கிறோம். ஐம்பத்தி ஆறுல கொண்டு வரப்பட்ட அரச கர்ம மொழி சட்டம் வந்து தமிழையும் சிங்களத்தையும் ஆட்சி மொழியாக மாற்றியிருக்கு. அப்படி மாற்றினதால் தான் நாங்கள் இன்றைக்கும் தமிழர்கள் தமிழ் பேசுகின்றார்கள், முஸ்லீம்கள் தமிழ் பேசுகின்றார்கள் என்றால் அந்த அரச கர்ம மொழி சட்டம் இருக்கிற வழியா. அது இல்லாமல் இருந்திருந்தால் தமிழ் மக்கள் வந்து இன்றைக்கும் ஆங்கிலத்தில பேச வேண்டிய நிலைமை தான் இருந்தது. ஏனென்றால் ஜே வி செல்வநாயகத்துக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தலைவர்களுக்கு அன்றைக்கு தமிழ்ல ஆர்வம் இருக்கே. அப்ப அவர்கள் தங்களுடைய சொந்த நலன்களுக்காகத்தான் அந்த அரசகர்ம மொழி சட்டத்தை தமிழ் வரக்கூடாதுன்றத என்றது அவர்களுடைய ஒரு பாதை. அவர்கள் சிங்களத்தை எதிர்த்தாலும் அவர்களுக்கு தமிழோ சிங்களமோ அரசகர்ம மொழியாக இருக்கக்கூடாது என்றதுதான் அவர்களுடைய அடிப்படையாக இருந்தது. அப்ப இதிலேயே நாங்கள் முதல் தவறு விட்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த அரசாங்கம் கொண்டு வந்த அரசகர்ம மொழி சட்டத்தால தான் தமிழர்கள் தமிழ் பேசுபவர்களாக இருக்கிறார். அதுக்கு பிறகு நாங்க பார்த்தோம்னா தரப்படுத்தல். தரப்படுத்தல் முதலாவது இனத்த இனவாத தரப்படுத்தலாக இருந்தாலும் அது கைவிடப்பட்டுட்டது. அது ஒரு ஒரு ஆண்டுக்குள்ளே கைவிடப்பட்டு அதற்கு பிறகு கொண்டு வரப்பட்டது பிரதேச ரீதியான மாவட்ட ரீதியான தரப்படுத்தல். இந்த மாவட்ட ரீதியான தரப்படுத்தல் இருந்தபடியாத்தான் இன்றைக்கு திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்கள்ல இருந்து மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு செல்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டும் பல்கலைக்கழகம் சென்ற நிலைமை மாறி ஏனைய ஏழு மாவட்டங்கள்ல இருந்து மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்ற நிலையை உருவாக்கினது இந்த அரசாங்கம். அதாவது இந்த நாங்கள் சண்டை பிடிக்கிறது, நாங்கள் எதுக்கு எதிராக சண்டை பிடிக்கிறோமோ அவர்கள் தான் உருவாக்குறோம். அதே மாதிரி இலங்கையில வடக்கு கிழக்குல ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் என்று சொல்லப்படுற சமூகங்களுக்கு நாங்க கல்வியை கொடுக்கல. இந்த தமிழ் தேசியம் கல்வியை கொடுக்கல, பெண்களுக்கு கல்வியை கொடுக்கல, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கல்வியை கொடுக்கல. எல்லாருக்கும் கல்வியை கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அறுபத்தி நாலுல கொண்டு வரப்பட்ட இலவச கல்வி திட்டம். அப்ப நாங்கள் இன்றைக்கு அனுபவிக்கின்ற பெரும்பாலான விஷயம் எதனையும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உட்பட எதனையும் தமிழ் தேசியம் பெற்று தரையில்லை. தமிழ் தேசியம் தமிழர்களுக்கு எதிரான விஷயங்களை தான் பெரும்பாலும் எடுத்திருக்கு. அப்ப இந்த தமிழ் தேசியத்தால மூளைச்சலவை செய்யப்பட்ட pirabakaran உட்பட்ட இந்த ஆயுத ஆயுத குழுக்களாக மாறிய இந்த இளைஞர்கள் எந்தவித அடிப்படை அரசியல் அறிவும் இல்லாமல் மேற்கொண்ட போராட்டம் இன்றைக்கு இப்படியா போச்சு. தமிழ் மக்கள் மீது ஒரு ஒடுக்குமுறை இருந்தது. சிங்கள மக்கள் சிங்கள பேரினவாதத்தினுடைய ஒடுக்குமுறை ஒன்று இருந்தது. அதை மிக தவறான முறையில மிக மோசமாக தமிழ் தரப்பு கையாண்டு, தமிழ் தேசியம் கையாண்டு, அதாலதான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு இழந்து நிற்கிறோம். நாங்கள் பிரச்சனையை தீர்க்கிற முறைக்கு நாங்கள் செல்லையில. நாங்கள் சிங்கள பேரினவாதத்தோட கூட்டு சேர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்கள்ல தமிழ் சிங்கள முஸ்லீம் மக்கள்ல இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களை சேர விடாமல் செய்யறதுக்கான ஒரு சதி ஒன்றுக்கு நாங்க துணை போயிருக்கிறோம். இந்த நீங்கள் சொல்ல இடதுசாரிகள் சொல்றது போல ஒரு தரகு முதலாளித்துவ வர்க்கத்துக்கு உதவி செய்கிறது உதவி செய்கிறதான ஒரு வேலையைத்தான் தமிழருடைய விடுதலை போராட்டம் செய்திருக்கு. அதுல தமிழ் மக்கள், தமிழ் பொதுமக்கள், சிங்கள பொதுமக்கள், முஸ்லீம் மக்கள் அனைத்து தரப்பிலையும் இழப்புகள் நடந்திருக்கு. தேவையில்லாமல் நாங்கள் ஐம்பதினாயிரம் தமிழ் இளைஞர்களை போராளிகளை இழந்திருக்கிறோம். அதுக்கு மேலால இந்த சகோதர படுகொலை எல்லாம் நடந்து நாங்கள் சீரழித்து சீரழித்து நாங்கள் கண்டது எதுவும் இல்லை. ஒரு புத்தர் சில விவகாரத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் எடுத்த அரசியல் நடவடிக்கை எங்களுக்கு எந்த நன்மையும் தரையில்லை. இப்ப நாங்கள் திருப்பி என்ன செய்யறோம்? திருப்பி முதல்ல இருந்து துவங்குறோம். எண்பத்தி ஆறுல இலங்கை இந்திய ஒப்பந்தத்தோட முடிந்திருக்க வேண்டிய பிரச்சனை அன்றைக்கு அந்த ஒப்பந்தத்தை ஏற்று நாங்கள் ஒரு படிப்படியாக முன்னேறி இருந்தால் வடக்கு கிழக்குல வடக்கு கிழக்கு மாகாண சபையை பாவை பயன்படுத்தி அதுல ஒரு சரியான தலைமை வந்திருக்குமாக இருந்தால் காணி போலீஸ் அதிகாரங்களை இன்றைக்கு பெற்றிருக்க முடியும். இப்ப இன்றைக்கு முப்பத்தெட்டு வருஷமா எல்லாத்தையும் கைவிட்டுட்டு திருப்பி மாகாண சபையில வந்து நிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு ஆனா ஒரு முப்பத்தெட்டு ஆண்டுகளையும் தொலைத்து லட்ச ஆயிரக்கணக்கான லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை இழந்து பொருட்களை இழந்து நாங்கள் மீண்டும் பூஜ்ஜியத்தில இருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். குறைந்தபட்சம் இன்றைக்கு படுகொலைகள் இல்லாத ஒரு சூழல், இரத்த களரி இல்லாத ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கு. போராட்ட காலகட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இலங்கை வடக்கு கிழக்குல வார பத்திரிகைகளை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு சில ஒரு பத்து பேர் படுகொலை செய்யப்பட்டால் கூட அது முன்பக்க செய்தியா வராது, அது உள்ளுக்கு தான் இருக்கும். அந்த ஊர்ல இத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், இந்த ஊர்ல இத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், சில வேளை ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டா தான் அது தலைப்புச் செய்தியா வரும். அவ்வளவுக்கு தான் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் இருந்தது. ஆனா இன்றைக்கு ஒரு நபர் கொல்லப்பட்டாலும் அது தலைப்புச் செய்தியா வார அளவுக்கு அந்த உயிருக்கு ஒரு முக்கியத்துவம் வந்திருக்கு. அன்றைக்கு பத்து பேற்ற உயிருக்கே முக்கியத்துவம் இல்லாமல் உள்பக்கத்துல வந்தது. இன்றைக்கு ஒரு ஆள் உயிர் இருந்தாலும் அது முன்பக்க செய்தியா வார அளவுக்கு உயிருக்கு ஒரு முக்கியத்துவம் வந்திருக்கு. இது ஒரு முன்னேற்றம் தான். இந்த முன்னேற்றத்துல இருந்து நாங்க படிப்படியா மேல போவோம். அதுக்கு இந்த பிரச்சனைகளை எப்படி ஊதி பெருப்பிக்கிற என்று செல்லாமல் இந்த பிரச்சனைகளை எப்படி குறைக்கலாம், தமிழ் மக்கள் எப்படி இதில இருந்து சில எப்படி மேல்நிலைக்கு போகலாம் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். அதுக்கு நாங்க செய்ய வேண்டியது பிரச்சனைகளை உருவாக்கி இந்த சுயநல நேர்மையற்ற முட்டாள்தனமான அரசியல்வாதிகளுடைய கருத்தியலுக்கு ஈடுபடாமல், அதுக்கு ஊதுகுழ ஊதுகுழலாக இருக்கிற ஊடகங்களுக்கு ஈடுபடாமல் இந்த பிரச்சனையை தீர்க்கிறது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதாக இருந்தால் இன்றைக்கு இருக்கிற இனவாதம் வேண்டாம், போதைப்பொருள் வேண்டாம், கல்வியில மாற்றம் வேணும், பொருளாதார வளர்ச்சி வேணும், அபிவிருத்தி வேணும் என்று சொல்கிறவர்களோடு நாங்கள் அணி சேர்த்திட அணி சேர வேணும். அவர்களை முற்றுமுழுதா ஆதரிக்க வேண்டும் என்று அல்ல, அவர்களோடு அணி சேர்த்து அவர்களுடைய பொதுவான நல்ல விடயங்களுக்கு அழுத்தம் ஆதரவு தெரிவிக்க வேணும், வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்க. அப்படி ஆதரவு தெரிவிக்கின்ற பொழுதுதான் அவர்கள் தவறு விடும் பட்சத்துல நாங்கள் சுட்டி காட்டலாம். நாங்கள் எப்பவுமே அவர்கள் எது செய்தாலும் அதுல குறை கண்டுபிடிச்சு அவர்களை எதிர்க்கிறதன் மூலம் அவர்கள் உண்மையிலேயே தவறு விடும் பொழுது கூட அதை சுட்டி காட்டுறதுக்கான அந்த தார்மீக பண்பை நாங்கள் இழந்துடுறோம். இது வந்து தமிழ் தேசியத்தின் மிகப்பெரிய தோல்வி. இந்த அரசாங்கம் வடக்கு கிழக்கு மலையக தமிழ் மக்களுக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு பெரிய தீர்வை கொடுத்து, அது ஒரு சின்ன தீர்வாக இருந்தாலும் அது ஒரு பெரிய தீர்வு. அந்த மக்கள் அந்த மக்கள் அதனை பெரிய தீர்வு என்று சொல்கிறார்கள். தமிழ் தேசிய குரலி வித்தைகள் ஏதோ பான் வாங்குறதுக்கு தான் இந்த இது பயன்படும் என்று சொன்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு ராத்தல் பான் வாங்க இயலுமெண்டா அவர்களுக்கு ஒரு நேர ஒரு நாளைக்கு ஒரு நேர சாப்பாடை கொடுக்குது. அந்த இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்கு ஒரு ராத்தல் பான் வாங்கி நாலு பேர் பிச்சு சாப்பிடுறதுக்கு ஒரு வழியை கொடுத்திருக்கண்டா அது வரவேற்று. அது இவ்வளவு காலமும் கொடுக்கப்படையில்லை, எழுபத்தைந்து ஆண்டுகளாக கொடுக்கப்படையில்லை, இப்ப கொடுக்கப்பட்டிருக்கு. அது நானூறு ரூபாய், இருநூறு ரூபாய் இல்லை நானூறு ரூபாய். அது தனியார் துறையை சொல்லி இருநூறு ரூபாயும் அரசாங்கம் இருநூறு ரூபாயுமாக நானூறு ரூபாயால சம்பளம் உயர்த்தப்பட்டு இதை தமிழ் தமிழ் இதை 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 வரவேற்கிறதுக்கு தமிழ் சமூகம் முன்வரையில்லை. அந்த வரவு செலவு திட்ட விவாதத்துல அதுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள், வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கவில்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள், மலையக மக்கள் இன்றைக்கு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கொண்டாடுகின்றார்கள். ஸோ தமிழ் மக்கள் முதல் ஜிஜி பொன்னம்பலத்தை வச்சு முதுகுல குத்தினது, இன்றைக்கு இந்த தமிழ் தேசியவாதிகள் முதுகுல குத்தி இருக்கிறார். என்னென்றால் இந்த மலையக மக்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு சலுகையை வந்து ஆதரிக்க தவறி இருக்கிறார்கள். அதே போல நாட்டின் அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கப்பட்டது, இராணுவத்தின் முதலீட்டு செலவினங்கள் குறைக்கப்பட்டது. இராணுவத்துக்கு வந்து இப்ப சாப்பாட்டுக்கு தான் காசு கொடுக்கப்படுது. இராணுவத்தின் முதலீட்டு செலவினங்கள் வலுவாக குறைக்கப்பட்டது, இராணுவத்தின் எண்ணிக்கை குறைக்கப்படுகிறது. காலப்போக்கில வடக்கு கிழக்குல இல்ல நாடு முழுவதுமே இராணுவத்தின் எண்ணிக்கை அறுபது எழுபது வீதம் குறைக்கப்படுறதுக்கான குறைக்கப்படுறதுக்கான திட்டங்கள் அதுல இருக்குது. சுகாதாரம், கல்வி போன்றவருக்கு நிதி கூடுதலாக ஒதுக்கப்பட்டது. முதல் தடவையாக பாதுகாப்பு செலவினம் மிகவும் குறைக்கப்பட்டது. அப்ப இதுகளை எதையுமே நாங்கள் ஆதரிக்காமல் வெறுமனே இனவாத சக்திகளுக்கு துணை போற கோஷங்களை வச்சு கொண்டு முட்டாள்தனமான செயற்பாடுகள்ல தான் இந்த தமிழ் தேசியம் இயங்குது. இதுல இருந்து வெளியில வர வேண்டும். இதுல வெளியில வரையில் என்றால் வலு கரைச்சலாயிருக்கு. நாங்கள் சிறுபான்மை சமூகம், நாங்கள் பெரும்பான்மை மக்களை எங்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கு அவர்களும் அந்த சமூக க கல்வி நிலைக்கு வரணும். நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் அலிகரி ஆஃப் கேவ்ல மக்கள் எவ்வளவு தூரம் உணர்வுகளுக்கு கட்டுப்பட்ட, நாங்கள் எவ்வாறு தமிழ் சமூகம் உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு அறிவு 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 ஜீவித தன்மை தன்மை இல்லாமல் முட்டாள்களை தலைமைகளாக உருவாக்குறோமோ அதே போலதான் சிங்கள தரப்பிலையும் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக அவர்கள் வெறும் முட்டாள்களையும் இனவாதிகளையும் தெரிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இன்றைக்கு ஒரு மாற்றத்துக்கு வந்திருக்கிறார்கள். அந்த மாற்றத்துக்கு நாங்களும் வரணும். அப்ப நாங்களும் எங்களுக்கான அறிவுபூர்வமான தலைவர்களை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குற பட்சத்துல தான் நாங்கள் இந்த இலங்கையில இருக்கிற இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வரைக்கும் முதல்ல வந்து எங்களுக்கு ஒரு சுமூகமான நிலை இருக்க வேணும். இரத்த கலரி இல்லாத, படுகொலைகள் நடக்காத, இரத்த கலரி அபிவிருத்தி, பொருளாதார அபிவிருத்தி, சமூக அபிவிருத்தி போன்றவை ஏற்படும். அது ஏற்பட்டு ஒரு பத்து ஆண்டுகள் கடக்க நாங்களும் அரசியல் ரீதியாக வெறுமனே எதிர்ப்பு அரசியலை விட்டு இதை நகர்த்துறதன் மூலம்தான் நகர்த்துறதன் மூலமாக அடுத்த கட்ட உரிமைகளுக்கு நாங்கள் நகர முடியும். அதை விட்டுட்டு சிலவை கோழிச்சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறதுல நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க போறேன் இல்லை. அடுத்தது வந்து இவ்வளவு உணர்ச்சி வசப்படுற தமிழ் மக்களுக்கு அது செய்யலை இது செய்யலை என்றார்கள். நாங்கள் வந்து ஆனையிறவுக்கு பக்கத்துல சிவபெருமான் அர்த்தநாதீஸ்வரர் வைக்கிறோம், வெவ்வேறு இடங்கள்ல கோயில் கட்டுறோம், சிலை வைக்கிறோம், கோயில்களுக்கு கோடிக்கணக்கில் செலவழிக்கிறோம். இதால தமிழ் மக்களோட பிரச்சனை இது வரைக்கும் தீர்ந்திருக்கா? புங்குடுதீவில ராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு இருபத்தஞ்சு கோடி கட்டி இருபத்தஞ்சு கோடியில கோபுரம் எழுப்பினோம். எங்களுக்கு பிரச்சனை தீர்ந்ததோ? படுக்கை புண்ணில இருக்கிற போராளிகளுக்கு வருத்தம் மாறிட்டுதோ? ஏன் நீங்கள் அந்த இருபத்தஞ்சு கோடியை படுக்கை புண்ணில இருக்கிறவைக்கு கொடுக்கல? ஏன் அதை கொடுக்க சொல்லி இங்க இல்ல முட்டாள் தலைவர்கள் கேட்கல? இந்த புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கிறார்களே ஏன் அதை செய்யல? அதே மாதிரி ஒரு முட்டாள் கூட்டம் ஒன்று சிங்கள தரப்பிலையும் இருக்குது. அந்த முட்டாள் கூட்டம் நினைக்குது புத்தர் கோயிலை வைக்கணும். புத்தர் கோயில் வைக்கிறதால அங்க எந்த சிங்களவனுக்கும் பசி பசி ஆற போறேன். ஆனால் இந்த இந்த முட்டாள் கூட்டம் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற அதே முட்டாள் கூட்டம் வந்து அங்கேயும் இருக்கு. இந்த முட்டாள் கூட்டங்கள் செய்யறதுக்கு நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்றது, நாங்கள் வினையாற்றி கொண்டிருக்கிறத விட்டுட்டு நாங்கள் வந்து எங்களுடைய சமூக வாழ்வை முன் மேம்படுத்துறதுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கவும். நாங்கள் வந்து இந்த இனவாதிகளுக்கும் இந்த முட்டாள்களுக்கும் சேவகம் செய்கிற வேலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைச்சால் நாங்கள் போகலாம். நாங்கள் புத்தர் நாங்கள் தனியாக இவர்களோட மட்டும் மோத இல்லை, நாங்கள் புத்தர் சிலையோட மட்டும் பிரச்சனை இருக்கல. நாங்கள் மாதா கோயிலுக்கு முன்னுக்கு சிறு அலங்காரம் வச்சோம், அதை பிடுங்கி சண்டை பிடிச்சோம், அப்புறம் முஸ்லீம்களோட சண்டை பிடிக்கிறோம். இது எல்லாத்துக்கும் இந்த மதங்களை கடந்து நாங்கள் சிந்திக்கணும். நீங்கள் முருகன் சிலை வைக்கிறதாலேயோ வைரவர் சிலை வைக்கிறதாலேயோ புத்திர கொண்டு வைக்கிறதாலேயோ ஆட்ட பிரச்சனையும் தீரப்போகல. நாங்கள் முதல்ல பார நிப்பாட்டணும், பார் உருவாகிறத நிப்பாட்டும், கள்ள மண்ணு நிப்பாட்டணும், பூதப்பொருளை நிப்பாட்டணும். அதை பற்றி அதுக்கு அதை நோக்கி வேலை செய்யணும். மற்றது இலங்கையில வந்து நாங்கள் இன்றைக்கு எழுபது வீதமான சிங்கள மக்கள் பௌத்தர்களாக இருந்தாலும் இலங்கை முழுவதும் உள்ள பௌத்த கோயில்களையும் சைவ கோயில்களையும் எடுத்தால் சைவ கோயில்களின் எண்ணிக்கை தான் கூடுதலாக இருக்கு. இது இது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச பரகசியம். அதை யார் கட்டினார்கள், எப்படி கட்டினார்கள்? அங்கே ஒரு தரம் எங்கேயாவது ஒரு கோயில்கள் சில இந்த காடையர் கூட்டங்களால் அழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் பெரும்பாலான சிங்கள மக்கள் இந்து இந்து கடவுள்களிலே தங்களோட பௌத்த விகாரைகளுக்குள்ளேயே வச்சு கும்பிடுறார்கள். அவர்களுக்கு பௌத்தரையே கிருஷ்ணத்தை பத்தாவது அவதாரமாகத்தான் கருதப்படுகின்றார். இதுக்குள்ள வந்து நின்று கொண்டு மத சண்டை பிடிச்சு கொண்டு நிற்கிறதுல எந்த அர்த்தம் இல்லை. நாங்கள் இதனை கடந்து அடுத்த எங்களை முன்னேற்றத்துக்கு ஆன ஏற்பாடுகளை நோக்கி நகரணும். நான் நினைக்கிறேன் இந்த ஆட்சியில தேசிய மக்கள் சக்தியினுடைய காலகட்டத்துல வந்து இந்த இன மத முரண்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக ஆக ஆவது தமிழ் மக்கள் இலங்கையில் உள்ள அனைத்து மக்களுடையும் கரம் கோக்க வேண்டிய நேரம் இது என்ற அந்த புள்ளியோட இதை முடிச்சுக் கொள்வோம். நன்றி.